அனைவருக்கும் வணக்கம். அகம் சேனலின் பார்வையாளர்களே, மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். அகம் சேனல் நம்மை நாமே அறிந்து கொள்ளும் பயணத்தையும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை உருவாக்கும் திறனை வளர்க்கும் மையமாக உருவாக்கப்பட்டுள்ளது. நான் உங்கள் வாசுகி. இந்த பயணத்தில் உங்களுக்கு துணையாக இருப்பேன். கடந்த காணொளியில் உங்கள் விழிப்புணர்வில் அதிகமான தெளிவை பெற்ற தருணங்களை நீங்கள் அனுபவித்ததுண்டா என்ற கேள்விக்கு அந்த தருணங்களை பற்றியும் அவற்றை நாங்கள் புரிந்து கொள்ளும் போது எமக்கு கிடைக்கும் தெளிவை பற்றியும் சிந்தித்தோம். இன்று நமது தினசரி வாழ்வில் முடிவெடுக்கும் செயல்முறைகளில் தெளிவின் ஆழமான தாக்கத்தை விரிவாக ஆராயப் போகிறோம். முடிவுகள் எடுப்பது, டிசிஷன் மேக்கிங் என்பது நமது தினசரி பழக்கங்களில் நுழைந்து நமது அனுபவங்களை உருவாக்குகிறது. ஒவ்வொரு நாளும் எடுக்கும் முடிவுகள் நமது சிந்தனைகளை பிரதிபலிக்கின்றன. எடுத்துக்காட்டாக நமது தினசரி உணவுக்கான தேர்வுகளை பார்க்கலாம். இது எளிய செயல் போல தோன்றினாலும் அவற்றை நுணுக்கத்துடன் சிந்தித்து செயல்படுபவர்களுக்கு இது பல்வேறு அம்சங்களை பரிசீலிக்கும் ஒரு செயலாகும். சுய பராமரிப்பை, செல்ஃப் கேரை முக்கியமாக கருதுபவர்கள் தங்கள் உணவுகளை திட்டமிடும் போது ஊட்டச்சத்து தேவைகள், உணவு கட்டுப்பாடுகள் மற்றும் தினசரி வேலை அட்டவணைகளை கவனமாக பரிசீலிக்கின்றனர். இதன் மூலம் அவர்களுக்கு சமநிலையான ஊட்டச்சத்து மட்டுமல்ல, ஆழமான சுய பராமரிப்பு உணர்வும் வளருகிறது. காலை பராமரிப்பை விரைவாக முடிக்க விரும்புவோர் எளிதாக கிடைக்கும் உணவுகளை தேர்வு செய்வதன் மூலம் ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களிலும் மனச்சோர்விலும் சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. மேலும் தினமும் நாம் அணியும் உடைகள் நமது தனிப்பட்ட நிம்மதி மற்றும் நலனை பிரதிபலிக்கின்றன. ஆனால் நாம் அடிக்கடி உடை அலங்காரத்துக்காக அசௌகரியம் மற்றும் நிம்மதி இடையே சமரசம் செய்வதை பார்க்கிறோம். இது எளிமையையும் சுகத்தையும் குறைக்கும் என்பதையும் உணர்கிறோம். ஒவ்வொரு செயலும் ஒரு தொடர் விளைவுகளை உருவாக்குகிறது. இது நமது நாளின் பாதையை இறுதியாக நமது ஆரோக்கியத்தை, சுகத்தை மாற்றுகிறது. உங்கள் பழக்கங்களை பரிசீலிக்க ஒரு தருணம் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்போது உங்கள் நலனை பாதிக்கும் முடிவுகளை எடுத்தீர்கள்? நான் பலமுறை இவ்வாறான முடிவுகள் எடுக்கையில் நிலை தடுமாறியுள்ளேன். என்னுடைய பாத அணி ஹீல்ஸ் அதிகமாக இருப்பினும் நான் என் சுகத்தை விலக்கி அசௌகரியத்தை அனுபவிப்பேன், ஃபேஷனுக்காக, அழகுக்காக. இன்று சிந்திக்கையில் எவ்வளவு முட்டாள்தனமான முடிவுகளை எடுத்திருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்கிறேன்.
எமக்கு எம் நலன் முதன்மையாக இருக்க வேண்டும். எமது ஆரோக்கியத்தை முதன்மையாக கொண்டுதான் வாழ்க்கையின் மகிழ்ச்சிகளை முழுமையாக அனுபவிக்க முடியும். இந்த தெளிவான சிந்தனை மற்றும் செயல்பாடு ஒரு குறிக்கோளான மற்றும் முழுமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு அவசியம் என்பதை கற்றுத்தந்தது. எங்கள் முடிவுகளின் அலைவரிசைகள் எங்களுக்கு மட்டுமல்லாமல் நமது சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கையையும் மாற்றுகிறது. என் குருவின் சொற்கள் போலவே நம் வெளியுலகத்தில் மாற்றங்களை கொண்டு வர நமது உள்ளுலகத்தை நாம் அவதானித்து மாற்ற வேண்டியது அவசியம். சுய விழிப்பின் மாற்றமிக்க சக்தியின் ஆழமான சாட்சியாக இது அமைகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எங்கள் முடிவுகள் நமது உள்ளார்ந்த நிலையை பிரதிபலிக்கின்றன. இந்த தருணங்களில் தெளிவையும் ஆழமான மன தொடர்பையும் வளர்த்து கொண்டு வாழ்க்கையின் சிக்கல்களை நியாயமான மற்றும் திட்டமிட்ட முறை நோக்கி நமது வெளிப்புற உலகுடன் ஒத்திசைவான சமநிலையை உருவாக்குவோம். தெளிவான தருணங்களை அணைத்து கொண்டு மதித்து அறிவும் புரிதலும் நோக்கி செல்லுவோம். எங்கள் அடுத்த பகுதியில் மற்றொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். இந்த உரையாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கவும், மற்றவர்களுடன் பகிரவும். நம் தெளிவே நமக்கு வழிகாட்டும். இத்துடன் நான் வாசுகி உங்கள் அகத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.